மே மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 105:2. வல்லமையின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய மாதத்திலே இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கண் விழிக்க செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுடைய வல்லமை, நீரே எங்களுக்கு பலனாக இருக்கின்றவர், நீரே எங்களை பாதுகாக்கின்றவர். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்மையே நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்த ஆவியை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. இந்த திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் அப்பா நீரே எங்களை வழி நடத்தியருளும். எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றவர் நீர் ஒருவரே. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் நீரே எங்களுக்கு முன்னின்று வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு ஆலோசகராக இருப்பீராக. உம்முடைய கரத்தை பிடித்து நாங்கள் வழி நடத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. எங்களுக்கு எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் இயேசுவே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஒருபோதும் இயேசுவே உம்மை விட்டு போகாத பிள்ளைகளாக எங்களுக்கு நீரே ஆண்டவரே எங்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே நோயினாலும் ஒரே பல வேதனையினாலும் அவதிப்பட்டு இன்னலுற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணமாக்கியருளும் தகப்பனே. திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல தகுந்த துணையை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லைகளாலும் பிரச்சனைகளாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு இயேசுவே பொருளாதார வசதிகளை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, வீடுகளில் சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சண்டை சச்சரவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு நீரே உண்மையான சமாதானமாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும் தகப்பனே. அவரே பல நேரங்களிலே எங்களை மன்னிக்க முடியாமல் பொறாமையினால் ஆண்டவரே எங்களுடைய ஆணவத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சாத்தானின் காரியங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே முறியடித்து போட்டு தகப்பனே எங்களுக்கு நல்லதொரு மனதை கொடுத்தருளும்.
அப்பா, உம்மை போல நாங்கள் ஆண்டவரை வாழுவதற்கு நீர் எங்களுக்கு நல்லதொரு இருதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்காக சிந்திய உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி நாங்கள் என்னாலும் ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பாண்டவரை, வெளிநாடு செல்வதற்காக அவரை முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவரை தக்க நேரத்தில் அவர்களுக்கு எல்லா வேலைகளையும் அவரை சரியான நேரத்தில் நீரை முடித்து கொடுப்பீராக. அப்படியாக தகப்பனை, குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையுமே நீர் அரவணைத்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்ற அன்பு ஆண்டவர் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் கவலையோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே ஆண்டவரை ஆறுதலாக இருந்து அவர்களை நீரே வழி நடத்துவீராக. அப்படியாக தகப்பனே, நீரே எங்களோடு பேசும், நீர் எங்களை வழி நடத்தும், நீரே எங்களுடைய அன்பு தேவன் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாரும் எங்களை விட்டு போனாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களை வழி நடத்தி அருளும் தகப்பனே. நாங்கள் உம்மையே இறுக பற்றி பிடித்து உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.